குண்டுமணி தங்கமாவது வாங்கி வச்சுக்கங்க. இனிமே நம்மால நினைச்சு கூட பார்க்க முடியாது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவிற்கு எதிரான வரி விதிப்பு நடவடிக்கையை அறிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் நேரடி தாக்கம் இந்தியாவின் பொருளாதாரம், நாணய மதிப்பு, தங்கம் மற்றும் கச்சா எண்ணெய் விலை ஆகியவற்றில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். தற்போது ஏறக்குறைய எழுபத்தி ஐந்து ஆயிரம் என்ற நிலையை தங்கம் எட்டியிருக்கும் நிலையில் விரைவில் எண்பதாயிரம் ரூபாயை தொடலாம் எனவும் சில மாதங்களிலேயே ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சம் என்ற நிலையை எட்டும் என்கின்றனர். அமெரிக்க அதிபராக மீண்டும் பொறுப்பேற்ற டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து இந்தியா உள்ளிட்ட நட்பு நாடுகளை சீண்டி வருவது உலக அளவில் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் மேலும் பல்வேறு நாடுகள் மீது பதிலுக்கு பதில் வரி விதிப்பை அறிமுகப்படுத்துவேன் என கூறி அதிர வைத்தார். குறிப்பாக சீனா, கனடா, மெக்சிகோ, இந்தியா உள்ளிட்ட நாடுகள் நூறு சதவிகித அளவிற்கு வரி விதிக்கும் நிலையில் அந்த நாடுகள் ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு அதே அளவு வரி விதிக்கப்படும் என கூறியிருந்தார். இந்தியா உள்ளிட்ட நாடுகள் எவ்வளவு வரி விதிக்கிறதோ அதே அளவு வரியை நாங்களும் விதிப்போம் என்றதோடு இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில முக்கிய பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிப்பு விதிக்கப்படும் என்றும் ரஷ்யாவிடமிருந்து இந்தியா வாங்கும் கச்சா எண்ணெய்க்கும் தனிப்பட்ட தண்டனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அறிவித்துள்ளார். இந்த வரிகள் ஆகஸ்ட் ஏழாம் தேதி அல்லது அதற்கு பிறகு அமலுக்கு வரும் என கூறப்படுகின்றது. இந்த அறிவிப்புக்கு பின்னர் இந்தியாவில் தங்கத்தின் விலை திடீரென உயர்ந்தது. பத்து கிராம் தங்கத்தின் விலை மட்டும் ஆயிரத்து அறுநூறு வரை உயர்ந்துள்ளது. கடந்த மாதம் மட்டும் இந்தியாவில் தங்கத்தின் விலை சுமார் இரண்டு சதவிகிதம் அதிகரித்துள்ளது. பொருளாதார நிலைத்தன்மை குறையும் போது பொதுமக்கள் பாதுகாப்பான முதலீடாக தங்கத்தை தேடும் பழக்கத்தால் இந்த உயர்வு ஏற்பட்டதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். ட்ரம்பின் இந்த நடவடிக்கையால் கச்சா எண்ணெய் விலையிலும் பெரும் மாற்றங்கள் ஏற்படலாம் என அஞ்சப்படுகிறது. இந்தியா தற்பொழுது ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்து வருகிறது. இந்த எண்ணெய்க்கு அமெரிக்கா தண்டம் விதிக்க முனைந்திருப்பது உலக சந்தையில் எண்ணெய் விலையை உயர்த்தி இந்தியன் ஆயில், ஹெச்பி, பிபிசிஎல் போன்ற நிறுவனங்களுக்கு பெரும் சுமையாக மாறும். இதனால் இந்தியாவில் பெட்ரோல், டீசல் விலை உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இவை மட்டுமல்ல, இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் ஜவுளி, நகை, மருந்துகள், மின் உபகரணங்கள் போன்ற துறைகளும் நேரடியாக தாக்கத்தை எதிர்கொள்வதால் உள்நாட்டு வர்த்தகத்தில் சுணக்கம் ஏற்படலாம். இதனால் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி வீதம் சற்று மந்தமாகும் வாய்ப்பு உள்ளது. மேலும் வர்த்தக உறவில் பதற்றம் ஏற்படுவது ரூபாயின் மதிப்பை கீழே தள்ளியுள்ளதால் பங்குச் சந்தையில் முதலீட்டாளர்கள் பெரும் அச்சத்தை எதிர்நோக்கியுள்ளனர். அதே நேரத்தில் இந்திய அரசு எச்சரிக்கையாக செயல்பட்டு வருவதாகவும் அமெரிக்கா இந்தியா இடையிலான வர்த்தக தீர்வு விரைவில் எட்டப்படும் என இந்திய பொருளாதார வல்லுநர்கள் கருதுகின்றனர். எது எப்படி எனினும் வரும் காலங்களில் தங்கத்தின் விலை அதிகரிக்கவே வாய்ப்பு இருக்கிறது. தற்பொழுது ஏறக்குறைய எழுபத்தி ஐந்தாயிரம் என்ற நிலையை தங்கம் எட்டியிருக்கும் நிலையில் விரைவில் எண்பதாயிரம் ரூபாயை தொடலாம் எனவும் சில மாதங்களிலேயே ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சம் என்ற நிலையை எட்டும் என்கின்றனர். தற்போதைக்கு பாதுகாப்பான முதலீடு தங்கம்தான் என்பதால் நடுத்தர மக்களின் கவனம் அதை நோக்கியே இருக்கிறது.